வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் மேக வெடிப்பு காரணமாக கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே மேக வெடிப்பு அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஏற்படுதுன்னா அந்த இடத்த ஃப்ளட்டை உருவாக்கிறோம், பெரு வெள்ளத்தை உருவாக்கிறோம். அது உத்தரகாசியில் நடந்திருக்கு. ஃப்ளட்டு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா நிலச்சரிவை கூட கூட்டிகிட்டு வந்துருச்சு. ஃப்ளட்டு நிலச்சரிவு காரணமாக 17 பொதுமக்கள் உத்தரகாண்டில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காரு. 17 பேர் இறந்து போயிருக்காங்களா, இன்னும் சில பேரை காணோம். அந்த சில பேரில் 10 இராணுவ வீரர்களும் அடங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் விரைவாக மீளணும் அப்படிங்கிறத இறைவன்ட்ட வேண்டிட்டு நம்ம செகண்ட் டாபிக் போகலாம். செகண்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அகரம் ஃபவுண்டேஷனுடைய ஆண்டு விழா சமீபத்தில் நடந்துச்சு. இந்த ஆண்டு விழாவில் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசன் NEET தேர்வுக்கு எதிராக பேசியிருந்தார். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி உதவி பெற்று மருத்துவர்கள் ஆயிருப்பாங்களே, அவங்கள ஸ்டேஜில் ஏற்றி கமலஹாசன் சொல்றாரு, 2017க்கு பிறகு இது மாதிரியான ஒரு சூழல் இல்லை. இவங்கெல்லாம் 2017க்கு முன்பாக டாக்டர் ஆனவங்க, மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போனவங்க. ஆனால் 2017க்கு பிறகு இப்படியெல்லாம் பண்ண முடியலை அப்படின்னு கமலஹாசன் பேசியிருக்காரு. அதுக்கு NEET தேர்வு தான் காரணம் அப்படின்னு ஒரு சப்பையான விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம நேற்று போட்ட வீடியோலேயே டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். NEET தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோடு நம்ம பேசியிருந்தோம். இப்போ இன்னொரு சில விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணணும். NEET தேர்வுக்கு எதிராக கமலஹாசன் பேச ஸ்டேஜிலேயே சூர்யா கைத்தட்ட, கீழே ஜோதிகா அவர்களும் சூர்யாவுடைய தம்பி கார்த்தி இவங்கெல்லாம் கிளாப் பண்ண, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் NEET தேர்வுக்கு எதிராக பேசிக்கிருந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன நியூஸ் கார்டு தெரியுமா? பரோட்டா மாஸ்டர் மகனுக்கு கிடைத்தது MBBS சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மெடிக்கல் கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைச்சிருக்குங்க பரோட்டா மாஸ்டர் மகனுக்கு. அப்பா பரோட்டா மாஸ்டரா, அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில்ல வந்து தினக்கூலியாக வேலை பார்க்குறாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். NEET தேர்வு படிச்சிருக்காப்புல, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் தேர்ச்சி பெறலை. அடுத்து 2 வருடங்கள் உட்காந்து நல்லா சின்சியராக படிச்சிருக்காரு. அவருக்கு 450க்கும் மேற்பட்ட மார்க் எடுத்திருக்காரு NEET தேர்வில். சரியாக சொல்லணும்னா 474ன்னு நினைக்கிறேன். திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. அவருடைய ஊர் திண்டுக்கல் தான். சொந்த ஊரில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜிலேயே அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் NEET தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தாங்க. NEET தேர்வு இந்நேரம் NEET தேர்வு இல்லை அப்படின்னா என்ன தெரியுமா நடந்திருக்கும்? 0.25 கட் ஆஃப் கம்மியாக இருந்தால் கூட மெடிக்கல் சீட்டு கிடைக்காது. சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஜினியரிங் போய் சேர்ந்துருவோம். அப்படி மருத்துவ கனவை தொலைத்த எவ்வளவோ ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்காங்க. 0.25 கட் ஆஃப் போய் மெடிக்கல் சீட்டு கிடைக்காத எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் NEET தேர்வில் பல வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. NEET தேர்வுக்கு முன்னாடி 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கை நடந்துச்சுல, அப்போ மேக்சிமம் 95%க்கு மேலே ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். 95%க்கு மேலே. அதுவும் இந்த நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் படிக்கணும் படிக்கணும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷின் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுவாங்க. அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் மெடிக்கல் காலேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. ஆனால் இப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ நான் சொன்னது இந்த பரோட்டா மாஸ்டர் மகனுக்கு MBBS சீட்டுன்னு சொன்னேன்ல, அது ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ பாஜகவினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மாதிரியே இதுக்கு முன்னாடி வெளிவந்த பல நியூஸ் கார்டு இருக்குல்ல, மலை கிராமத்தில் படித்த ஒரு பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மெடிக்கல் சீட்டு கிடச்சிருக்கு, NEET தேர்வில் அவங்க பாஸ் பண்ணி சீட்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல நியூஸ் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறாங்க பாஜகவினர். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மகா கேள்விப்பட்டிருப்பீங்க, make America great again. Trump தேர்தலில் அவர் கேம்பெயின் பண்ணது இதை சொல்லி தான். ஆனால் ஜெயித்ததுக்கப்புறம் இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிறது எப்படி தெரியுமா மாறிடுச்சு ட்ரம்ப்புடைய பீரியடில்? மொத்தமாக அப்படின்னா எம்மு, அமெரிக்காவை காலி செய்யும் அதிபர் அப்படிங்கிறது அப்படி மாறி போச்சு. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிறது மொத்தமாக அமெரிக்காவை காலி செய்யும் அதிபர் அப்படிங்கிறது அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா அப்படி அவருடைய கொள்கைகள்லாம் ரொம்ப மோசமான பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அவருடைய தவறான கொள்கைகள் காரணமாக அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் சர்வதேச மாணவர் சேர்க்கை 1,50,000 வரைக்கும் குறையக்கூடும் அப்படின்னு இப்போ ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இதன் காரணமாக அமெரிக்க உயர்கல்வித்துறைக்கு சுமார் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்படும், லாஸ் ஆகும் அப்படின்னு இப்போ ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அமெரிக்காவை காலி செய்யும் அதிபர் அப்படின்னு இதனால தான் சொன்னேன். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்தியா வெளியிட்ட அதிரடி வீடியோ அப்படிங்கிறது கடைசி டாபிக். மோடி மத அரசியல் மட்டும்தான் பண்ணுறாரு அப்படின்னு இந்திய கூட்டணி கதறாங்களே, மத அரசியலாக பண்ணுறாரு, கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா அப்படிங்கிற மாதிரி பாஜக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் மிக உயரமான இடத்துல ரயில்வே பாலம் கட்டியிருக்காங்களே, அந்த ரயில்வே பாலத்தில் ட்ரெயின் கம்பீரமாக டிராவல் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ தான். சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை எழிலோட அந்த உயரமான பாலத்தில் நம்ம ரயில் வந்து ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணுது. அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய என்ஜினியரிங் ஒண்டர், முழுக்க முழுக்க இந்தியாவுடைய டெக்னாலஜியில் இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. யாரோ சொன்னாங்க வெள்ளைக்காரங்க நாட்டை விட்டு போனால் நம்மளால் குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்க எவ்வளோ பெரிய சாதனைகளை படைச்சுக்கிருக்கோம் நம்ம நாடு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.